என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இப்போ நம்மளுடைய சென்னை எம்எம்டிஏ காலனியில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் இருக்கிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாருடைய பிரார்த்தனைகளும் அப்பா நிறைவேற்றி தருகிறார். கண்டிப்பாக அப்பாவுக்கு நான் உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் எனக்கு கொடுத்துருக்கிறார். என்னுடைய சந்தோஷம் மற்றவர்களுக்காகவும் பயன்பட வேண்டும் என்று எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேற்றி தந்ததுக்காக அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு ஒரு கே ஒரு சின்ன விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஒரு நல்ல விஷயம். பொதுவாகவே நான் கடவுளால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. அதில் நீங்கள் நூறு சதவீதம் நம்பிக்கையாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடவுள் எதை நினச்சாலும் செய்ய முடியும்ல. கடவுளால் செய்ய முடியுமா? யோசனை பண்ணுங்கள். கடவுளால் செய்ய முடியுமா? கடவுள் எல்லா காரணம், நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரண காரியங்களுக்கும் ஒரு கடவுள் ஒரு தூண்டுகோலாக இருக்கிறார், நம்மை வழி நடத்தி கொண்டு இருக்கிறார் என்பதில் நீங்கள் எல்லாரும் உறுதியாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். கடவுளால் முடியாத காரியம் ஏதாவது இருக்குமா? பதில் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். கடவுளால் முடியாத காரியங்கள் ஏதாவது இருக்கா? ஏன்னா இந்த உலகத்தை படைத்தவர் கடவுள், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு நாம் நிறைய விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நாம் அனுபவிச்சே இருப்போம். அப்பேற்பட்ட இந்த உலகத்தையே படைத்த, இந்த ஏழு உலகத்தை படைத்த, நம்மளை படைத்த, எல்லாத்தையும் படைத்த கடவுள் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவர். உண்மையிலே சத்குரு எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவர். இவராலே ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியாது. அவரால் ஒரு விஷயத்தை நம்மள்கிட்ட தடுத்து நிறுத்த முடியாது. இவர் இல்லை, எந்த கடவுளாலையும் நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் நம்ம யாருமே அந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு தயங்குறோம். கடவுள் நினச்சா கூட அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியாது. நம்ம செஞ்சால் தடுத்தே நிறுத்த முடியாது. அது பாபாவாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த கடவுளாக இருக்கட்டும், நாம் செய்கின்ற அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த அவங்களுக்கு உரிமையே இல்லை. என்ன விஷயம் யோசனை பண்ணுங்க தாயிராம். ஒன்றுமே இல்லை. நாம் செய்கின்ற பாவங்களை கடவுள் தடுத்து நிறுத்துறதுக்கு வழி செய்வார். நான் ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்துக்கு பண்ணால் தடுத்து நிறுத்துவார். இப்படி பண்ணாதரா, அப்படி போகாதரான்னு. இல்லை, நான் ஒரு நான் செய்கிற எல்லா விஷயத்தையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் கடவுளுக்கு இருக்குது, சத்குருவுக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை செஞ்சேன்னா அதை இந்த பாபா இல்லை எந்த கடவுளாலையுமே தடுத்த தடுத்து நிறுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த சக்தி இல்லை.
அப்பேற்பட்ட என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை சாய்ராம். நாம் மற்றவங்களுக்கு செய்கின்ற உதவிகள், மனசார ஒரு உதவிகள் செய்கிறோம்ல, ஒருத்தன் பசியோடு இருக்கும்போது சாப்பாடு எடுத்து போய் கொடுக்குறோம்ல, அது புண்ணிய கணக்கு இல்லை, நாம் செய்கின்ற ஒரு சேவை. அது எந்த கடவுளுமே தடுக்க முடியாது அவங்களால. நல்ல தூய எண்ணத்தோடு, அது பாபா அதையும் சொல்லுவார், தூய எண்ணத்தோடு அந்த பிரதிபலன் பார்க்காம, சுயநலம் இல்லாமல், அதுலேயும் பாபா தெளிவாக சொல்லுவார், சுயநலம் இல்லாமல் அதில் நம்மளை வந்து பெரிய ஆளாக காமிக்காமல் நாம் செய்கின்ற எல்லா நற்செயல்களும், பொதுவாக நம்ம அன்னதானம் போடுறதோ, இல்லை ஒரு ஆடை இல்லாதவர்களுக்கு ஒரு ஆடை எடுத்து கொடுக்குறதோ, இல்லை தண்ணி தாகத்தோடு வர்றவர்களுக்கு தண்ணி வாங்கி கொடுக்குறதோ, இப்படி நாம் செய்கின்ற நல்ல விஷயங்களை எந்த கடவுளாலும் தடுத்து நிறுத்த முடியாது. கடவுளுக்கே அந்த சக்தி இல்லை. ஆனால் அந்த விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு ரொம்ப தயங்குவோம். ஆனால் ஏகப்பட்ட பாவங்கள் செய்யறதுக்கு கொண்டு வருவோம் மனசில் ஏகப்பட்ட பாவங்கள். அப்படி ஒரு சின்ன உதவி தான் நம்ம எப்பயுமே செய்கிறது. நம்ம பிரார்த்தனை மையத்திலும் சரி, நம்ம துவாரக மயாலயத்திலும் ஸ்கூல் திறக்க போகிறாங்க வருகின்ற பத்தாம் தேதி. எல்லா மாணவ மாணவர்களும் தயாராக இருக்கிறாங்க. நம்ம எப்பயுமே அந்த மாணவ மாணவிகளுக்கு, அதில் நிறைய மாணவ மாணவிகள் தன்னுடைய தாய் தந்தையர் வேலை செய்கிறவங்க இல்லை வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறவர்களுக்கு நம்ம நோட்டு புத்தகம்லாம் வாங்கி தருவோம். அதே போல் நான் எப்பயுமே வருஷம் வருஷம் பண்ணுறது, யார்கிட்டையாவது பத்தாவது பன்னெண்டாவது இல்லை எட்டாவது யார் படித்தாலும் அவங்கக்கிட்ட பழைய புத்தகங்கள் நம்மளால் ஒரு கைடு, ஏன்னா கைடு வாங்க முடியாது சில பேரால். அந்த மாதிரி பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற மாணவர்களுக்கு நான் கைடு வாங்கி தர பழக்கம். நானாக நான் என் காசு போட்டில்ல, யாராவது படித்து முடிச்சிருந்தால் அவங்கக்கிட்ட சாய யாராவது இருந்தால் கொடுங்க, நான் நமக்கு தெரிஞ்ச மாணவ மாணவிகளுக்கு வாங்கி கொடுப்பேன். அப்படி ஒரு சாய் சகோதரி நம்ம கடந்த வருடம் செஞ்சது போல் இந்த வருடமும் அவங்க பெரிய விஷயம் என்னென்னா, அவங்க படித்து எக்ஸாம் முடிஞ்ச அந்த கொஸ்டின் பேப்பரோட எல்லா புத்தகத்தையும் கைடு புத்தகம் எல்லாமே எடுத்து வந்து கொடுத்துருக்குறாங்க. இது உண்மையிலே மிகப்பெரிய விஷயம் சாய்ராம். ஒரு பேகு ஃபுல்லாக எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. எல்லா புக்குமே அவங்க எல்லாமே எடுத்து வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு குழந்தையோட கல்வி நாம் வளர்த்து விட்டால் போதும், அவங்களுடைய வம்சமே பெரிய நிலைமைக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தைக்கு கல்வி மட்டும் கற்றுக் கொடுத்துட்டா அதுக்கு அடுத்து வர வம்சங்கள் ஒவ்வொன்றும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். அப்பேற்பட்ட பணியை தான் நாம் எப்பயுமே செய்கிறோம். இது பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம்.
நீங்கள் உங்கள் பசங்க பத்தாவது பன்னெண்டாவது பாஸ் ஆகிட்டு இருப்பாங்க, அப்படி இல்லை எட்டாவது ஏதோ ஒரு வகுப்பு பாஸ் ஆகியிருந்தால் அந்த புத்தகத்தை சாதாரண பேப்பர் கடைக்கு போட்டு அது கொடுக்குற ஒரு ப நூறுரூவாவோ ஐம்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பழைய பேப்பர் கடையில் போட்டுடாதீங்க. உங்களை சுற்றி இருக்கிற குழந்தைங்களுக்கு, இல்லாத குழந்தைங்களுக்கு நீங்கள் எத்தனை போய் கொடுங்களேன், உண்மையிலே சந்தோஷப்படுவாங்க. அப்படி சாயன்னா எனக்கு எங்கள் வீட்டாண்ட யாரும் இல்லைன்னா நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன், என்கிட்ட கொடுங்க, கண்டிப்பாக அதை நான் இல்லாத குழந்தைங்களுக்கு நான் கொடுப்பதற்கு முயற்சி செய்வேன். படிப்பு ரொம்ப முக்கியம் சாய்ராம், படிப்பு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இப்படி ஒரு சின்ன சேவை, சின்ன சேவையில் பெரிய சேவை, நம்மளால் முடிஞ்ச புது புக்கு தான் வாங்கி தரணும்னு அவசியம் இல்லை. இப்படி நாம் வாங்கி கொடுத்தாவே போதும். அந்த குழந்தைங்களோட படிப்புக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவி செய்கிறது காலத்திலும் நம்ம அழிக்க முடியாத புண்ணியத்தில் போய் சேரும். கடவுளே இந்த இந்த விஷயத்தை தடுக்க முடியாது. நாம் செய்கின்ற நல்ல விஷயங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பா மற்றவர்களுக்காக நாம் இறங்கி வேலை செய்யும் போது கடவுள் தடுத்து நினைக்கணும்னு நினைக்கவே மாட்டார், அவரால் முடியாது. எனவே நீங்கள் உங்ககிட்ட அந்த மாதிரி நோட்டு புத்தகம் ஏதாவது இருந்தால் உங்களால் அங்கே கொடுக்க முடியலைன்னா பக்கத்தில் என்னுடைய பிரார்த்தனை மையத்துக்கும் அனுப்பலாம், இல்லை கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரக மையக்கும் அனுப்பலாம். ஏன்னா நம்ம இங்கே இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கும் கொடுப்போம், அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கும் கொடுப்போம். கண்டிப்பாக இது வருட வருடம் நம்ம கொடுக்கறது. அது இல்லாமல் நோட்டு புத்தகம்லாம் வாங்கி கொடுக்குற வேலைகளில் நான் இறங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக அதுக்காகவும் நாம் உதவி செய்யணும். அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடச்சி எல்லா குழந்தைங்களும் நல்லபடியாக படித்து வாழ்க்கையில் முன்னேறணும். பரிபூர்ணமான ஆசீர்வாதம் அப்பாவுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் சாய்ராம். நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். கடவுளாலும் தடுக்க முடியாது அந்த உதவி செய்வது என்பதை நினைவில் கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகளை மற்றவர்கள் செய்து நாமும் சந்தோஷமாக இருப்போம். நம்மை சுற்றி இருப்பவர்களையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளலாம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.